Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சகரியா பத்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன், நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். எவ்வளவு ஒரு அருமையான வசனம். இந்த நாளில கர்த்தர் நம்மளை திரும்ப நிலைக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். தள்ளி நம்மளை தள்ளிவிட மாட்டார். நமக்கு இரங்கினார், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இத்தனை காரியங்களை நமக்கு செய்யும் போது இந்த நாளை நம்ம சந்தோஷமாக கழிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய நாம் அனைவரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்களை திரும்ப நிலைக்க பண்ணி எங்களுக்கு இரங்கி ஆண்டவரே எங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று எங்களை தள்ளிவிடப்படாதவர்களாய் வைத்து எங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொன்ன தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே உடைந்து போன உள்ளங்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி ஒரு ஆண்டவரே இயேசப்பா இந்த காலையில எழுந்திருக்கும் போதே ஆண்டவரே எனக்கு ஒரு விடுதலை வேணும், ஆண்டவரே நான் தள்ளிவிடப்பட்டிருக்கிறேன், என்னை என்னை ஆண்டவர் நிலைநிறுத்தணும் என்று ஜெபிக்கிற ஒரு ஒருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசு சுவாமி உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. சோர்வுகளை எடுத்து போட்டு இந்த நாளில உற்சாகமாக தங்களுடைய வேலைகளுக்கும் தங்களுடைய பிசினஸ்க்கும் கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்காக, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்டர்வியூ அட்டன் பண்ண பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தர் உம்முடைய கரம் அவங்க மேல இருந்து அவங்களை வழிநடத்த விடமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை இறங்க விடமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஆண்டவரே வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அம்மா இல்லாத, பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விதவைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே தள்ளி விட விடப்பட்டவர்களை போல இருக்கிற ஒரு ஒருத்தரையும் ஆண்டவரே நீர் அணைத்துக் கொள்வீராக. நீர் இயேசு சுவாமி இறங்குற தேவன் என்று சொன்னீங்க ஆண்டவரே. நீர் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. செவி கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கண்ணீர்ல இருக்கிறவங்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி துக்கத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே குடும்பங்கள் பிரிந்து கிடக்கிற கா அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை வாழ பிடிக்கல என்று சொல்லுகிறவர்களை கர்த்தர் அணைத்துக் கொள்வீராக, காத்து கொள்வீராக. தூர தேசங்களிலே இருக்கிற ஒரு ஒருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு சுவாமி படிக்கிற பிள்ளைகளுக்காக, அங்க இருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். போதுமானவராக இருந்து வழி நடத்துங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் இறங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே இயேசு சுவாமி நீர் அவளை தொட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி எதுவுமே வழி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க.
இந்த நாளை அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்குமே ஆண்டவரே சமாதானமாய் ஆக்கி ஆண்டவரே இயேசு சுவாமி நீர் இறங்கி எங்க ஒரு ஒருத்தருக்கும் நீர் இறங்கி காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம், எங்க தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பேர் அழிவுகளும் வியாதிகளும் விக்கனங்களும் வராதபடி ஆண்டவரே ஒரு ஒருத்தரையும் காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய கிருபை இருக்கட்டும். டிராவல் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பை நீ தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. இரவு வரும்போது சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு ஜெபம் பண்ணிவிட்டு எங்களுடைய படுக்கைக்கு நாங்கள் செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக, ஏற்றுக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தர் நம்மளை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், நிலைநிறுத்துகிற தேவனாயிருக்கிறார், நமக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். மறந்துடாதீங்க, சந்தோஷமா இருங்க. God bless you all. Have a blessed day.